நம்ம நாடகத்தை விடி மட்டும் கண்முழித்திருந்து கை நாள் வீடியோ எடுக்கும் நம்ம அருமை அண்ணன் யாரு?
யாரு?
செல்வமண்ணன். செல்வமண்ணன்
என்ன ஊரு
கருப்பூர் வேளாப்பட்டி எனக்கு என்ன
தெரியுமா?
என்ன கழுப்பூரம் வாங்கிட்டு வரியா?
தெரியும், சொந்தக்காரர் அவரு.
என்ன சொல்ற?
ஏய் ஏய், கழுப்பூரம் வாங்கிட்டு வரியா?
சத்தியமா கேட்டு பாரு. கருப்பூர் இப்ப எங்கடா வந்தா இருக்குடா.
ஏனோ கண்முழித்து விடிய விடிய வீடியோ எடுக்கக்கூடிய கருப்பூர் வெள்ளாப்பட்டிக்கு சேர்ந்த நம்ம அருமை ஐயா பச்சை தங்கம். யாரு?
யாரு?
குணத்திலே சிறந்தவர் அவரு.
ஆமாங்க, பொறுமைசாலி. அவராட்டம் பொறுமைசாலி யாருமே கிடையாது.
தாரா புகழ்படுத்த தருமரு போல நம்ம அருமை ஐயா யாரு தெரியுமா?
யாரு?
நம்ம செல்வண்ணா. அவர் குடும்பங்களும் அனைத்து ஒரு குடும்பங்களும் எண்ணங்கள் தங்கமும் வர வேண்டி எல்லாம் வல்ல இந்த முடியப்பட வேண்டுகிறோம். சமர்ப்பணம்.
அது மட்டுமல்ல, Selvam Giramiya Therukoothu யூடியூப் சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அன்பா,
அது சொல்லல சாமி,
என்ன சாம்பார் பண்றதா?
இங்க சொல்லு பாக்கலாம் முழுசும்.
லைக் பண்ணுங்க.
சாம்பார் இல்ல.
செல்வம் யூடியூப் சேனலை
Selvam Giramiya Therukoothu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தீவிர சொல்றது
அங்க திரும்பி சொல்லு.
நான் சொல்ற சாமி, நீ எப்ப சொல்லுவ?
சொல்றா நீதான்.
எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பண்ணுங்க.
நீ எப்படா சொல்லுவ?
பெல் பட்டல கிளி சொல்லு சொல்லு.
எல்லாம் கிளிக்கு
கிளி சொல்றா, கிளி கிளி சொல்றா, திரும்பி சொல்றா, சொல்றா.
உங்களுக்கு தெரியலன்னு சொல்லு, நாங்க ஒத்துக்கிறோம்.
தெரியலன்னு சொல்லி ஏத்துக்கோ.
சரி தெரியல சொல்லு.
சரி இப்படி தெரியல சொல்லிவிட்டேன்,
உனக்கு மட்டும் தெரியுமா?
பெல் பட்டனை கிளிக்
3 தடவை சொல்லிவிட்டேன்.
சொல்.
பண்ணுங்க.
அதுல மொத்தம் எத்தனை வார்த்தை வருது?
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.
எப்படி
யாரா தப்புறது
பாரு, இவன் சொல்றத பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.
அப்படி இருந்தாலும்
அப்படி இருந்தாலும் இன்று வச்ச நாடகம் என்ன?
ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாக்கிய பாஞ்சால குறவஞ்சிக்க அதுலயே நவதானிய பிறப்பு
பாஞ்சாலை நவதானி பிறப்பு. நாடகத்தில் நான் வந்தேன் அல்லவா?
நாடகத்தில் யாரு
நான் யார்? என் பேர் என்ன சொல்லணும் தெரியுமா உனக்கு? தெரியுமா?
சொன்னாலும் தெரியும், சொட்டு போட்டாலும் வராது.
சொல்லாதத்தை கடையில் இருக்கிற பன்னீர் ஒன்று, அமர்ந்திருக்கிற மெல்லுகிறவர்கள் அமர்ந்திருக்கும் பன்னீர் ஒன்று.
நம்ம
அது போல இங்க பாரு, பர்க்குணன் நற்குணன்.
பார்க்கணும். இதெல்லாம் ஒண்ணு இந்த நேரத்தை நான் காட்டாத, இப்படி ஏமாத்தாதீங்க.
ஏ வாடா வாடா நில்ற
பௌத்தால அண்ணா சத்தியமா நீ பாட்டு படிச்சாமி.
சொல்றேங்க, வாடா. பாட்டு நிறைய இருக்குது, வாடா நில்ற.
ஏ, இதெல்லாம் பாட்டு நாடகம்டா.
அதான் பாட்டு நாடகம் என்னடா தெரியும்?
என்ன நினைச்சிட்டு இந்த நாடகமே பாட்டு நாடகம்.
பர்க்குணன் நற்குணன் இப்படின்னு சொல்லப்பட்ட எல்லாளி கேசவன் இப்படின்னு சொல்லப்பட்ட என்னுடைய பேரோ பார்த்திப் என்று சொல்லப்பட்ட ஆளாளகமான அர்ஜுனராஜன்.
அர்ஜுன ராஜனுக்கு அர்ஜுன ராஜன் டேய், அர்ஜுன ராஜனு டேய் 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 1000 ரூபா போச்சுடா டேய்.
அர்ஜுனுக்கு டேவா?
ஐயா முனியப்பா, உனக்கெல்லாம் கண்ணு இல்லையா? என்ன என் ஒருத்தர் அடிக்கிறானே, இவன் எங்க போய் பொழைப்பான் இவெல்லாம் சாமி. ஐயோ ஒரு சம்பளம் போச்சே.
அப்படி என்னுடைய பேரோ பார்த்திப் அர்ஜுனா இருந்தாலும் என்னை பெற்றெடுத்த பதம் கெட்டு விட்டது.
அதேதான்
பெற்றெடுத்த தாய் தந்தை யாரு?
யாரு? கெட்டுச்சு பாதம் உனக்கு.
நானும் பக்கத்து வீட்டுக்காரனா?
உன் தாய் தந்தை இருக்காருங்களா?
ஏன் இல்ல, எல்லாரையும் போயிட்டாங்க, இருக்கிறாங்களே.
என்ன நினைக்கிற எங்க அப்பா பேரு டெண்டருக்கு அப்பதான் சொல்லுவேன்.
உங்க அப்பா அம்மா பேர் என்ன? நீ எப்படி பிறந்த சொல்லு பார்க்கலாம்.
ஓ, எப்படி பிறந்துன்னு கேக்குறேன், கரெக்டா புடிச்சுக்கணும்.
சொல்லு.
ஒரு தடவை தான் சொல்லுவேன்.
சொல்றா.
எங்க அம்மா சந்து விட்டான், எங்க அப்பா விந்து விட்டான், நான் வந்து விட்டேன்.
என்ன போடக்காளி சந்தா?
வந்தாலும் என்ன ஈஸியா சொல்லிவிட்ட.
நீ எப்படி பிறந்தேன்னு தானே கேட்ட?
ஆமா
ஏ ஏ சண்டாளா, ஏ இத்தனை நாள் நீ எங்கடா இருந்த?
இப்படிதான் பிறந்தேன். அவன் பிறந்ததான் கேட்டான். குட்டவல
போடக்காளி சந்தல
ஏ சண்டாளா,
அவனை அழுத்துடா கூட போட்டுட்டு அவனுக்கு தூக்கம் மீறிக்கிச்சுடா.
இங்க பாரு,
டேய்
ஒன்னிலாம் எங்க மாமா உன்னை பெத்த நேரம் 5 பிள்ளைகள் பெத்த உன்னை பெக்காம இருந்திருக்கலாம். நீ தூக்கத்திலே பெத்து போராட்டுங்கிற.
கிடையாது, இவனை போதையில பெத்து விட்டாங்க.
ஏய்
புதையிலையா?
நண்பா, பார்த்திப அர்ஜுனா இருந்தாலும் இந்த காண்டியம்மனை பெற்றெடுத்த என் தாய் தந்தை யார் தெரியுமா?
ஏ யாரு?
யார் யார் ஓகே, அவன் இல்லைன்னா இதுக்கு நான் வந்துட்டேன்.
தமிழாயி.
அந்த 10 மாத சுமந்து பெற்ற மாதா
ஐயோ
ஆமா ஆமாங்க.
என்ன தோளால தோட்டி வந்து
ஆமா
மாதவா.
ஐயோ.
அது மாதிரி அடிச்சா கூடாது. யாரும் தாங்க முடியாது.
தான் சுமந்து தாயாரோ நண்பா குந்தாதேவி,
தாயோ குந்தாதேவி. போறமே போறமே, ரொம்ப கத்தா எல்லாம் ஊர் எல்லாம் பிடிக்கும். ஏன் இப்படி கோவப்படுற?
நண்பா
ரெடி பண்ணிட்டாங்க பாரு உன்னை படுக்க போறதுக்கு. சரி சரி சரி, பொறுமையா எடுத்துட்டு போங்க.
நண்பா, என்னை பெற்றெடுத்த என் தாய் தந்தை, என் தந்தையார் யார் தெரியுமா?
பெற்றெடுத்து தாய் தந்தை யாருங்க?
பாண்டுபுத்திர மன்னன்.
ஓ, தந்தையாரோ பாண்டுபுத்திர மன்னன்.
உண்மைதான், தந்தையார் பாண்டுராஜனா இருந்தாலும் இந்த பாண்டுராஜனுக்கு தந்தைன்னு ஒண்ணு இருந்தா
தாயாரு இருந்தாலும் தந்தை ஒண்ணு இருந்தா தாய் ஒண்ணு வேணுமில்ல. யாரு உங்க தாய்?
என் தாய்கோ இரண்டு மார்கள்.
ஆமாங்க, பொம்பளையும் ரெண்டு மாறு தான்.
என்னது?
ரெண்டு மாறு.
டேய், நீ சொல்றது வேற, நான் சொல்றது வேற.
நீ ஏன் சொன்ன?
இரண்டு மாதர்கள்,
நான் அது பொறுமையா பேசினா.
இரண்டு மாதர்கள். யார் யாரு?
யார் யாரு?
நண்பா, குந்தாதேவி, மந்திரதேவி.
ஓ, குந்தாரையம்மாள், மந்தாரையம்மா.
குந்தாரி அம்மா, மந்திரி அம்மா.
ஏ, குந்தாரை தேவி, மந்தாரை தேவி. அடியே கடியான நான் சரி இந்தியா புலு.
குந்தாதேவி, மந்தாரதேவி.
ஏதோ ஒண்ணு போ, நீ வலிக்காம போ.
நண்பா, பாண்டராஜ மன்னனுக்கும் டேய், கை எங்க வச்சுட்டு இருக்கிற?
சரி தம்பி சொல்லு.
படக்குன்னு உடச்சு போடுவேன்.
சும்மா தானே கிடக்குது.
திருப்பி இலங்கை ஆஸ்பத்திரிக்கு போலான்னு இல்ல எப்படி?
எதுக்கு இளங்கோ ஆஸ்பத்திரிக்கு போய் என்ன பண்றீங்க?
சரி விடு.
அவர்களே வருதுக்கு.
நண்பா, குந்தி
ஒவ்வொருத்தரையும் பண்றீங்கப்பா மரியா பையனா.
குந்தி மந்தாரிக்கும் பாண்டுராஜ மன்னனுக்கும் விடு. கோபப்பட உண்மைத்தான் சொல்லிட்டாங்கவா. நாங்கள் எத்தனை பேர் பிறந்தோம்?
எதுக்கு இளங்கோ ஆஸ்பத்திரி போக சொன்னேன்?
நானா இப்ப சொன்னேன்? சொன்னையில கேள்றா புடிச்சுக்கிட்டு.
ஏய், எதுக்கு இளங்கோ ஆஸ்பத்திரி போக சொன்னீங்க?
நாங்க எங்கடா சொன்னோம்?
மன்னனுக்கும் தாங்கள் எத்தனை பேர் பிறந்தோம் நண்பா?
நீங்க எத்தனை பேர் பிறந்தீங்க? எத்தனை பேர்?
சரியாக ஐவராஜாக்கள் பிறந்தோம்.
சரியா 5 பேர் பிறந்தீங்க.
உண்மைதான்.
யார் யாரு?
யார் யார் பிறந்தோம்?
யார் யாரு?
டேய், நான் கணக்கு சொல்லுவேன், நீ வரல விடு.
நாத்தனாருங்க.
என்னது கணக்குல?
வேற கணக்கில் கணக்குல புலி.
நண்பா புலி.
என்ன பண்ண?
யார் யார் பிறந்த தெரியுமா?
யார் யாரு?
முன்ன முன்ன யாரு பிறந்தார் நண்பா?
முன்ன முன்ன யாரு? ஒய்.
தாரா புகழ் படைத்த எங்கள் அண்ணன் தர்மராஜனே முன்ன பிறந்தார்.
ஓ, தர்மராஜன்.
உண்மைதான்.
ஒன்னு.
பொறுமையில சிறந்தவர். ஒரு பில்லு மேலே கால் வச்சு நடந்தாலும் அந்த பில்லு சாகக்கூடாதுன்னு நினைக்கிறது யாரு?
யாரு?
எங்க அண்ணன் தர்மராஜா. பொறுமையில சிறந்தவர்.
ஓ சரிங்க.
இரண்டாவது யாரு பிறந்தா?
2 யாரு?
இங்க பாரு, வெற்றி மதகரி பீமச்சனன் பிறந்தார்.
ஓ, மதகிரி பீமசேனன்.
அவருக்கு என்ன வேலை?
சரி, என்ன வேலை?
அவருக்கு சண்டை சாப்பாடு தான்.
எப்படி எப்படி?
சண்டை சாப்பாடு, சாப்பாடு இல்லைன்னா சாப்பாடு இல்லை சண்டை.
சண்டை சாப்பாடு, சாப்பாடு இல்ல சண்டை. வெரி குட் மகாராசு.
ஆமா. இரண்டாவதாக யார் பிறந்தால்?
யாரு?
பீமச்சனன் பிறந்தார்.
பீமசேனன்.
மூன்றாவதாக இந்த பாரதி வருஷம் நான் பிறந்தேன்.
மூன்றாவதாக பாரதி பாரதி நீங்க பிறந்தீங்க. நான்காவது
இந்த மூன்று பேர் யாருக்கு பிறந்தீங்க நண்பா?
யாருக்கு? ஓய்.
என் தாயாராகப்பட்ட குந்தாதேவிக்கு பிறந்தீங்க.
ஓ, தாயார் குந்தாதேவிக்கு பிறந்தீங்க. முதல் 3 பேரு.
3 பேரு.
சரி, யார் யாரு?
மந்திரதேவி யாராரு பிறந்தா? நகுலன்.
நகுலன்.
உண்மைதான். சாஸ்திரம் கற்றுணர்ந்த சகாதேவன்.
ஓ, சாஸ்திரம் கற்று வந்த சகாதேவன்.
உண்மைதான்.
நகுல சகாதேவன்.
நகுல சகாதேவன்.
சரி.
எங்கள் ஐவருக்கும் ஒரே ஒரு தங்கை உண்டு.
மச்சான் நல்லா நல்லா இருக்கியா மச்சான்?
வா மாப்பிள்ள, இந்த தடத்துல போறவங்க பொண்ணு கொடுத்தாலும் ஒண்ணு கொடுப்பனா?
யா ஏ மூஞ்சி என்ன குறைச்சலு?
ரொம்ப தாயலி மகனே வா.
யார் நானா?
சாமி ராஜா,
வரமாட்டேன் போ.
ஓய்
அவன் கல்யாணம் பண்றது இல்லைங்க.
யா
அவன் கைப்பட்டோட சரிங்க.
உங்களை விட்டா உருப்பிடுவனா?
நண்பா, அருமை தங்கை ஐவருக்குன்னு சொன்னல்லவா?
ஓய். ஆமா, யாரு மச்சான்?
என் தங்கை யாரு?
சொல்லு மச்சான்.
ஏய் மச்சான் கூப்பிட்டு இருக்கிற.
இல்லைங்க, பொட்டை பழக்கிற எனக்கு மாமாச்சரம் போடு.
என் தங்கையோ சங்குபதி.
ஓ, தங்கையோ சங்குபதி. சரியே.
அப்படி பிறந்து வளர்ந்து ஆண்டு வர சாம்ராஜ்யம்.
பிறந்து வளர்ந்து சாம்பார் வச்சல கறி குழம்பு தான் ஊத்துறாங்க.
கறிக்குழம்பு தின்னீங்க நீ, உனக்கு தெரியும்.
யார் இல்லைங்க, நான் சாம்பார் வாங்கிட்டேன்.
இல்ல இல்ல, அவன் தயிரோட சரி.
நீ தயிரோட சரி, நான் தான் இல்லை.
ஏன் நீ திங்கல?
காரணம் கொடுத்து இல்ல, சத்தியமா கண்டா
அத்த ஏன் என்ன காரணம்னு கேட்டேன். எதுக்கு பத்தியமா இருக்கிற?
தவிச்சு நடந்தா சனிக்கிழமை.
தௌசினால சனிக்கிழமை தான் சாமி. நீ ஏன் பத்தியமா இருக்கிற?
மரம் இறங்கி பத்தி மரம் உன்ன மாதிரி கரிச்சல் போட்டு மரம் ஏறலாங்கிற.
நீ மரம் ஏறியா? ஏடா மரம் ஏறவன் பத்தி இருந்தா பரவாயில்ல, ஏடா போய் சால்ற அடிக்கிற போய் நீ ஏடா பத்தியமா இருக்கிற?
அப்படித்தான் ஆகி போச்சு நீ சொல்றதுதான். நண்பா இங்க வாடா, அங்க சேராத.
கை கொடுக்கல.
நானு சாட்டை எடுக்கக்கூடாதுன்னு முதலே சொன்னாங்க. கோமாளி பையன் உடம்பு தெரியல, அடிக்காதீங்க அடிக்காதீங்க அப்படின்னு உன் அண்ணன் உன் தம்பிக்காரன் சொல்லியே தான் கூத்து கூப்பிட்டான். அடி வாங்கி ஏன் சாவுற என்கிட்ட?
யா இல்ல அவன் கொஞ்சம் 1000 சொல்லுவான், உனக்கு
சாமி
ஓய்
போச்சு.
அடிக்க வேண்டாம்னு சொல்லல, முதுகு மேல அடிச்சு விடாதீங்கன்னு தான் சொன்னாங்க.
ம் அப்படியா? நிஜமாலும் வேண்டாம், ஒரு ரெண்டு எலும்பு வச்சு உடம்புல உடஞ்சி போயிடும்.
ஏன் உன் வீடு எங்க இருக்குது?
இங்கிட்ட பக்கம் தான்.
சாப்பிட்றத பத்தி சொல்லலாம்.
இவனுக்கு ஆளுக்கு 1000 தான் பெருசு நினைக்கிறியா? உனக்கு புல்லுன்னு பெருசு.
புகழ் புகழ்
புகழுங்க.
அப்படியே நாடு எந்த நாடு?
என்ன
டெல்லி அஸ்தினாபுரம். ஒரு நாடு குருகுலம் என்று சொல்லப்பட்ட குந்தியம்மா பெற்ற பலர்கள் டெல்லி அஸ்தினாபுரம் தாண்டு வந்தாலும் நான் யாரும் மாலையிட்டு
ஆண்டு வந்தாங்க. கல்யாணம் ஆகி போச்சா?
My wife.
அடே இங்கிலீஷ் போன தோற இங்கிலீஷ்லாம் பேசிக்கிறாட்டி
என்ன பைப்பு?
நான் காலேஜ் போறல.
ஏய்
என்ன கக்கூசி கழுவுவா?
ஹேய்
பாபு, என்ன பைப்பு பைப்புங்கிறாரு?
ஆமா பைப்
நான் மாலையிட்டு my wife.
அத்தை என்ன போய் பிவிசி பைப்பா?
Wife wife இல்ல, மனைவி.
My ஒய்ஃபுடா.
WIFE wife.
பேசாத பேசாத, நீ பேசாத. நான் மாலையிட்டேன் மனைவி யாரு?
ஏன் 100 ரூபாயோட தர முள்ளடி. சரி ரைட்டு வாடியா.
ஓடு.
இரு அவன் காலில் இரு வந்துட்டேன்.
ஆமா, இத்தனாயிரம் பேர் வந்து ஆடிட்டு இருக்கிறாங்கல்ல, ஓஞ்சவரத்துக்கு என்ன கோமாளி தான் ஆடுறேன்னா பட்டுன்னு கட்டிட்டு ஓஞ்சவரத்துக்கு அசால்ட்டா சுத்திட்டு இருக்கிறேன்.
ஆமா நீ போய் அரை மணி நேரம் முழுத்து எல்லாத்தையும் அவுத்து போட்டு புடலை கயிறு பிடிச்சி படுத்துக்குவ. விடிய வைக்கல வேறு வீடு அவன் வரவன்
ராஜா அதோட சேர்ந்து ஆடிக்கிறேன். அது வரைக்கும் பேண்டை போட்டு இப்படியே தானே இருக்கிறோம். ஏன்டா ஆடினியாடா?
இதுல எத்தாவறீங்க ரெண்டு பேரும், இதுல எத்தாவறீங்க ரெண்டு பேரும்.
எப்படி எப்படி
உனக்கு பதம் கட்டி போச்சு மாமா, கப்பனு உட்காரு. ஏய் அங்க பாக்காத, வர வேசலோட சேர்ந்து ஆடியம்னா.
அந்த ஆளு நான் ஆடுறதுங்க கேட்டு பாருங்க.
இரு, உள்ள உள்ள அபாய ஊர்ல வருது என்னன்னு கேளுங்க.
எங்க அம்மாலாம்
ஏங்க இந்த பையனை யாருமே சொல்லாதீங்க, அந்த பையன் வேணாங்க, இருக்கு பிடிச்ச அப்படி பண்ணி போடும்.
ஓய் யா என்ன உன் தம்பி உன் மேல இவ்வளவு பாசமாக்குறான்?
அவனுக்கு பாசம் இல்ல, அடுத்து அவனுக்கு ஏதோ ஒரு பங்குன்னு நினைக்கிறான்.
அப்படியா?
அதை விட்டு அவனை கண்டுக்காதீங்க.
சரி அப்படிதான் வச்சுக்க.
என்னத்துக்கு ஏதாச்சும் கேட்டு விட்டீல நான் ஆடுறேன்னா இல்லையான்னு தெரியும் ஒருத்தனே.
ஆ ஆமா,
அங்க இருக்கிற டிக்கெட்லாம் போய் கேட்டுட்டு போவான, எழுப்பி கேட்டு வர போய்
நான் போய் எழுப்பி போனா கேட்டுன்னு விடிஞ்சு போய் கூத்தே பாடுறது.
பஸ் எங்க இருந்தா கேட்டு தோல.
நான் தான் கேட்டுட்டு ஆடலையாமா.
அவங்க எல்லாம் ஏன்னா 100 ரூபா குவார்டர் கொடுத்தீங்க போய் கேட்பியா?
உன் வாயில கோட்டை நாய் தான் வருமா?
கதையே கொண்டுட்டுலாம் வீட்டுக்குலாம் கொண்டு போயிட மாட்டேன், இங்கே தான் இருப்பேன். கதையை முடிச்சு கொடுத்துட்டே போறேன்.
கதை கொண்டா, கதை கொண்டா.
ஒரு 5 நிமிஷம் இருந்தா நைட்டு அவங்க என்னங்கிறாங்க, நீ பேசவே மாட்டேங்கிற அப்படிங்கிறாங்க.
தள்ளு தள்ளு.
நீ கதையை கேளுங்கிற, நான் என்னத்த சொல்லிட்டோம். சரி சொல்லு பாசு பாசு
அவன் தெரிஞ்சதானே சொல்லுவான்.
நான் மாலையிட்டேன் மனைவியாரு?
ஒரு நாள் வேறு ஓட்டம் முட்டியா.
நல்லா முடிந்தாதாரு முடிந்தாதாரு.
தேவையாலும் பாரூரப்ப பத்ரி மாயா தனியெல்லாம் தரித்தாதோரி தரித்தாதோரி. தேவையாலும் பாஞ்சாலியா பத்ரியாரு தமிழெல்லாம் தரித்தாதோரி மங்கையாலும் பேரூரப்பை திருமணம் தைதாதோரி தைதாதோரி.
நல்லா முடிஞ்சதோரு
பொறுமை பொறுமை. கீழே விழுந்திருந்தானா எதுக்காக இருக்க மாட்டா, பூசிங்காச்சும் வெடிச்சிருப்பான்.
நண்பா, மாலையிட்டேன் மனைவி.
மனைவி யாருங்க?
யாரு நண்பா?
சுவாமி.
நான் மாலையிட்டேன் மனைவியோ பற்றி திரௌபத பாஞ்சாலி.
ஓ, பத்னி திரௌபதா பாஞ்சாலி.
உண்மைதான்.
அப்படி பாஞ்சாலியை மாலையிட்டு
பாஞ்சாலி மாலையிட்டு வாழ்ந்து வந்தாலும் நண்பா, எனக்கு என்ன நடந்தது?
வாழ்ந்து வந்தாலும் சுவாமி என்னங்க நடந்தது? வாழ்க்கையில் நடந்த சோதனை என்ன?
எங்களுக்கு என்ன என் வாழ்க்கையில் அந்த சோதனை என்ன? எனக்கு ஏற்பட்ட பங்கம் என்ன? நண்பா, எங்களுக்கு யாரு எதிரி?
சுவாமி யார் எதிரி?
நண்பா, பேரான பெரிய தந்தை. இதோ பேரான பெரிய தந்தை விராட்டி மன்னன் பெற்றெடுத்தான் தெருவில் 100 பேரை.
ஓ, கௌரவ 100 பேரு.
உண்மைதான்.
சரி.
நாங்களோ அவை பெரியப்பார் மக்களை, நாங்க சித்திரவ மக்கள், பாண்டவர் அவர்கள். உண்மைதான்.
ஏங்க நீங்க சித்தப்பா மக்க, கௌரவர் பெரியப்பா மக்கள் சொல்றீங்களே, நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி முறையாவது உங்களுக்கு ஏன் எதனால சண்டை?
உண்மைதான். கேட்கறது நியாயம்.
ஆமா.
அவங்க 100 பேரும் பெரியப்பார் மக்கள், நீங்க பாண்டவர் 5 பேரும் சித்தப்பார் மக்கள்.
சித்தப்பா மக்க.
ஆனா இருவரும் அண்ணன் தம்பி தானே ஆகுது. நீங்க சேர்ந்து தானே வாழணும்.
ஏன் பிரிஞ்சு வாழ்றீங்க?
உங்களுக்குள்ள ஏன் பகை ஏற்பட்டது? நண்பா, அன்றொரு நாள் தினத்தில் எங்களுக்குள்ள எப்படி பகை ஏற்பட்டது?
சுவாமி எப்படி?
ஒரு சிறிய ஒரு பந்துனால பகை ஏற்பட்டது.
ஓ, சிறிய பந்தினால பாக்க.
உண்மைதான் நண்பா.
சரி.
பந்து விளையாட்டுகளே இதோ கௌரவர் அந்த பக்கம் 100 பேரு, நாங்க பாண்டவர் இந்த பக்கம் 5 பேரு பந்து விளையாட்டு விளையாண்டோம்.
5 பேரு.
அந்த பந்து விளையாட்டுல யார் வெற்றி ஆகனா?
யாரு?
நண்பா, இந்த பாண்டவர் நாங்களே வெற்றி.
ஓ, பாண்டவரே வெற்றி.
உண்மைதான்.
சரிங்க.
அப்பொழுது துரியமான நினைக்கிறோம், என்னடா ஒரு ஆச்சரியமாகுது, நாம அண்ணன் தம்பி 100 பேர் இருந்து அவங்க இந்த பஞ்ச பாண்டவர்கள் அவங்க 5 பேர் தான்.
எப்படி? 5 பேர் தான்.
நாம அண்ணன் தம்பி 100 பேரு. ஆனா நம்ம 100 பேருக்கு ஜெயிக்க முடியலையே, இவங்க 5 பேர் ஜெயிச்சு விட்டாங்களே அப்படி என்று அன்னைக்கே மனசுல பகையை வளர்த்தணும்.
ஓ, பள்ளியிலேயே பக்கம் உங்களுக்கு.
உண்மைதான் நண்பா.
சரிங்க.
அதுல மட்டுமா, படிக்கும் கல்வியிலையும் சரி, படிக்க கல்வியிலையும் இந்த பாண்டவரே முதலிடம்.
பாண்டவரே செய்யும்.
உண்மைதான்.
சரிங்க.
அதே சூதுக்கார சண்டாளை துரியோதனன் இவங்களுக்கு நாம 5, அவங்க 5 பேரு, நாம 100 பேரு.
5 பேரு,
இவங்களுக்கும் பாதி நாடு, நமக்கும் பாதி நாடா அப்படி என்று வஞ்சக வச்ச துரியோதனன் என்ன செய்தான்?
பாதி நாடு, பாதி நாடா. என்ன பண்ண?
சூதனால பகடையாடி அனைத்தையும் தோத்தோம் இந்த பாண்டவர்கள்.
ஓ, சூதுனால பகடையாடி அனைத்தையும் தோத்தீங்க, நாட்டையும் தோத்தீங்க.
உண்மைதான். நாடு சிம்மாசனம் செங்கோல் அனைத்தையும் தோத்தோம்.
சரிங்க.
அன்பா, அந்த பகடையில நாங்க மட்டும் என்னென்ன வச்சு அனைத்து ஏய் சைலன்ஸ்,
நான் கொஞ்சம் போறோம்னா
இங்க பாரு, கட்டி மனைவியா யாரு பத்து பாஞ்சாலியை வைத்து அதுல சூதாடணும்.
பேசு பேசு. யாரு? ஓ, பகடையில பாஞ்சாலியும் தோக்குறீங்க.
உண்மைதான்.
சரிங்க.
தோத்த பாண்டவர்கள் இதோ நாடு கேட்டோம். நாடு கேட்டதுக்கு என்ன சொன்னான்?
என்ன சொன்னா?
பங்குள்ளபடி நாடு வேண்டும் என்றால், உண்மைதான், பங்குள்ளபடி நாடு வேண்டும் என்றால் 12 வருஷம் கானகம், ஒரு வருஷம் அக்கேத வாசம் முடிச்சு வந்தால் பங்குள்ளபடி பாதி நாடு.
கானகம், பாதி நாடு,
மீண்டும் உங்களை பார்த்துட்டு அதுக்குள்ள திருப்பியும் 12 வருஷம் கானகம் அப்படின்று சொன்னார் குருவெளியில கட்டளை.
கானகம். சரிங்க.
அப்படி இருந்தாலும் அனைத்தையும் கேட்ட பாண்டவர்கள் இதோ மாமனாகப்பட்ட ஹரிராம கண்ணனை முன்னா வைத்து இந்த பாண்டவர்கள் 12 வருஷம் கானகம் முடித்து விட்டோம்.
கானகம் முடிச்சிட்டீங்க.
உண்மைதான் அன்பா.
சரிங்க சாமி.
12 வருஷம் கானகத்தை முடித்து இன்று விடிந்தால் அக்கேத வாசம் பிறக்குது.
போக்குது.
உண்மைதான்.
சரிங்க.
இதுக்கு என்ன செய்யறது ஏது செய்யறது என்று ஒண்ணுமே புரியவில்லை. அதனால எங்களுக்கு முன்ன இருந்தவர் யாரு?
யாரு?
இதோ எங்க மாமனாகப்பட்ட ஹரிராம கண்ணை.
கண்ணை.
ஆமா, அப்படி கண்ணனை நாம பாக்கிறது போறதா இருந்தாலும் அதுக்கு முன்பாக என் மனைவியாகப்பட்ட பட்டினத்துல பாஞ்சாலியும் பார்க்க வேண்டும், என் தம்பியாகப்பட்ட சகாதேவனையும் பார்க்க வேண்டும்.
சரிங்க. இருந்தாலும் பார்க்கணும், பார்க்கணும்.
அண்ணன் அழைத்தார் என்று என் மனைவியும் என் தம்பியும் கூட்டிட்டு வா, நான் வருகிறேன்.
அப்படியே கேளுங்க சபையாரே. கேளுங்க.
பாப்பா அந்த.